புதுக்கடை அருகே எட்டாம் வகுப்பு பள்ளி மாணவி மாயம். கன்னியாகுமரி மாவட்டம் புதுக்கடை அருகே உள்ள கீழ்குளம் பகுதியைச் சேர்ந்தவருடைய பதிமூன்று வயது மகள் பூட்டேற்றி பகுதியில் உள்ள ஒரு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறார். சம்பவத்தன்று அதிகாலை மாணவியின் தந்தை அவரை எழுப்பி பள்ளி பாடங்களை படி என கூறிவிட்டு அவர் தூங்க சென்றுவிட்டார். பின்னர் அவர் தூக்கத்தில் இருந்து எழுந்து பார்த்தபோது மகளை காணவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் வீட்டில் உள்ள கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்தார். அப்போது அதில் மாணவி தான் பள்ளிக்கு கொண்டு செல்லும் புத்தக பையுடன் தந்தையின் செல்போனையும் எடுத்துக்கொண்டு வெளியே செல்வது பதிவாகியிருந்தது. உடனே அவரை அக்கம் பக்கத்தில் தேடி பார்த்தும் எந்த தகவலும் கிடைக்கவில்லை. இதுகுறித்து மாணவியின் தந்தை புதுக்கடை போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.